ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பல்லவன் வந்து பயங்கரமா வந்து கோவப்படுறாங்க. அண்ணி ஒரு அடியாவது நான் அடிச்சிருப்பேன், ஏன் அண்ணி என்னை தடுத்தீங்க, எதுக்காக அண்ணி தடுத்தீங்க? பத்து அடி அவங்க அடிச்சிருந்தாலும் ஒரு அடியாவது நான் திரும்ப அடிச்சிருக்க மாட்டேனான்னு சொல்லிட்டுலாம் இருக்காங்க. பல்லவா அவங்க சாக்கடைன்றது நமக்கு நல்லாவே தெரியுது, தெரிஞ்சும் நீ எதுக்காக அந்த தப்பை பண்ற, விடு பல்லவா நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே இப்ப என்ன பண்றதுன்னே தெரியாம பல்லவன் ஒரு பக்கம் இருக்காங்க. பல்லவா இந்த விஷயத்தெல்லாம் உன் அண்ணா கிட்ட சோழன் கிட்ட நீ சொல்லவே கூடாது, ஏன் நீ சொல்லக்கூடாது? சொன்னா உண்டு இல்லை நாக்காம அவங்க விட மாட்டாங்கல்ல, நான் கண்டிப்பா சொல்லிதான் அண்ணி தீருவேன், நிஜமாவே நான் சொல்லதான் போறேன்னு நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் தேவையில்லாத பிரச்சனை எதுக்கு, முதல்லயே போலீஸு கேஸுன்னு சொல்லிட்டு உன்னுடைய அண்ணா பட்ட பாடு போதாதான், இதுல இது வேற நீ செய்யணுமா சொல்லு பல்லவன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்காக அவங்கள அப்படி சும்மா விட்டுடலாமா, வேண்டாம், தேவையில்லாத பிரச்சனை எதுக்கு, விடு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு பல்லவா, நீ என்னுடைய கை மேல சத்தியம் பண்ணு, இந்த விஷயத்தை பத்தி எதுவுமே வீட்டுல யார்கிட்டயுமே சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணுடான்றாங்க. சரி அண்ணி சொல்லல போதுமான்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இப்ப நடேசன் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப உடனே சோழனுக்கு பயங்கர கோபம் வருது. கொஞ்சம் டீசெண்டா கூட நீ சாப்பிட மாட்டியேன்னு சொல்லிட்டு, டேய் இது என் வீடு, நான் எப்படி சாப்பிடணும் எப்படி சாப்பிடக்கூடாதுன்றத நான் முடிவு பண்ணிக்கிறேன், நீ எதுக்காகடா கேக்குற நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே பயங்கரமா வந்து கோவப்பட்டுட்டு இருக்க. கரெக்டா அந்த நேரம் பார்த்து அட்வொகேட் கால் பண்றாங்க சோழனுக்கு. சோழா இன்னும் வந்து நீங்க கோர்ட்டுக்கு வர்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது, நீங்க கோர்ட்டுக்கு வரணும், ஹியரிங்ஸ் வரப்போகுது, இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஹியரிங்ஸ் வந்ததும் அதுக்கப்புறம் விவாகரத்து கிடைச்சிரும்ன்றாங்க. உடனே சோழன், மேடம் இதை நீங்க தள்ளி போட முடியாதான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதும் எதுக்காக உங்க ஒய்ஃப் வந்து ரொம்பவே பிடிவாதமா இருக்காங்க. ஆமா மேடம், அவளுக்கு மட்டும்தான் இந்த விவாகரத்தை செய்யறதுல விருப்பம், எனக்கு இதுல விருப்பம் கிடையாதுன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் என்ன சோழன் ஏன் இப்படி பேசுறீங்க, முதல்ல உன் ஒய்ஃப் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எதுவா இருந்தாலும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே சோழன் நேரா போயிட்டு சேரன் கிட்ட, அண்ணன் இதுக்கு மேலேயே நான் பொறுமையா இருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது, முதல்ல நான் போயிட்டு நான் என்னுடைய காதலை நிலா கிட்ட சொல்லதான் போறேன், அதுக்கப்புறம் அவ என்ன முடிவு எடுத்தாலும் எடுத்துக்கிட்டுன்னு சொல்லிட்டு இப்ப சோழன் நேரா நிலா ஆபீஸ்க்கு போறாங்க. அங்க போனதும் நிலா உங்ககிட்ட நான் ரொம்பவே முக்கியமான விஷயம் பேசணும், பீச்சுக்கு போலாமான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. போகலான்னு சொல்லிட்டு நிலாவும் வராங்க. இப்ப ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஏங்க நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல போறேன், என்ன விஷயம் சொல்லுங்கன்றாங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனதுன்றது எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும். ஆன நாள்ல இருந்து நான் உங்களை என் மனைவியாவே தான் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் நிலா ஷாக் ஆகுறாங்க. இதை கேட்ட நிலா என்ன செய்ய போறாங்க, என்ன முடிவு எடுக்க போறாங்க, நிலா வீட்டை விட்டு போயிடுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.